ஏய் வடங்க
வடக என்னங்க?
நீங்களே வாரி கொடுங்க வருவாங்க பாடுறதுக்கு.
ஆமா,
இந்நாட்டு இளவரசி எங்கடா சென்று விட்டார்? அவ
நிஜமா? ஓ
இந்நாட்டு இளவரசி எங்க சென்று விட்டாள்?
தோ நின்னுங்கிறாள.
ஏதா
இன்னுங்கிறா இல்ல
நின்னுங்கிறாள், ஒரு மரியாதை இல்லை.
உன் ஆள்தான் எப்பா
டேய் டேய் பையா, டேய் இங்க வாடாங்க.
மயிலுக்கு போர்வ போத்துற தனி மண்ணாத குட்டி
டேய் அவனை வர சொல்றாங்க.
கூப்பிடுறாரு.
என்ன கேக்குறீங்க
ஒன்றும் இல்லடா, அவனை வர சொல்லு முதல்ல.
தம்பி யுவராஜ்?
ஓ
ஐயா கூப்பிடுறாரா?
ஏண்டா இங்க வா. யார் இவர்கள்?
என்ன கூட்டி? ஆமா
கூட்டியா? ஆமை.
கூப்பிட்டீங்களா? ஆமை.
என்ன?
எத்தனை ஆமைகளை நான் பார்த்துருக்குறாங்க கார்னர்ல. ஏய்
ஓ
என் உள்ளவே இருக்குதுங்க பல ஆமைங்க.
கூப்பிட்டீங்களா? ஆமை. என்ன ஆணூர் இந்நாட்டு இளவரசி, அவர் இளவரசி நின்று கிடக்கிறாள.
நிஜமா அன்னைக்கு உனக்கு மரியாதை கொடுக்கல, நம்ம எதுக்கு மரியாதை?
அன்னைக்கு
அன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு
அன்னைக்கு
அன்னைக்கு நான் சொன்ன உன்ன
உனக்கு என்ன இப்போ
இவர்கள் யார்? இவர்கள் யார்?
இன்னாட்டி இளவரசி அம்மா நான் ஏதோ தெரியாத வளர்த்தேன்.
என்ன சொன்ன? அவன் என்ன செய்யூர் பஸ் ஸ்டாண்ட்ல காத்து கிடக்கலாவா?
ஐயா
ஏய் வானான்னு சொல்லக்கூடாது.
ஏ வாடா, ஏ உள்ள எதுவுமே கட்டல,
இதை நான் கேட்டா
அப்ப எப்படி வாங்குறதா?
மன்னிப்பு கேளு அவரிடம்.
ஏ வாடா.
நான் சொன்ன தவறு தான்.
மணிப்பா நான் கேட்கறேன்.
வேண்டாம் வேண்டாம்
ஓ உங்க அம்மால சொருடம்ம
சொல்லிட்டு
மன்னிப்பு கேளு. நான் செய்தது தவறு, மன்னிப்பு கேளு.
பூஜை முடியும் பாடுற.
காலை வந்து கூப்பிடு.
அம்மா நான் கேட்டது தப்புதாம்மா, உன் காலில் கூட வீரம்மா தேவையா போய் அடிக்க வேணாம்னு சொல்லுமா.
யாரு யார்?
ஏய்
இங்க வா. என்ன பையா உனக்கு இதில் உனக்கெல்லாம் சொல்லமா?
ஏய் சொல்ல மாட்டேன்.
உள்ள போ, போடா, உள்ள போடா.
ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்றாய்? எங்கன்னா நடக்குமா அந்த அநியாயம்? பெத்த தகப்பனு பாலில் விஷம் வச்சு யாருன்னா கொல்லுவாங்களா?
தளபதியாரே,
இவ கொண்டு இருக்காப்பா.
சத்தியமாக சொல்கின்றேன், எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால விஷயங்களது என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார்.
ம்
நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்கள்.
அப்படியா?
உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது ஐயா.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏண்டா போயிது வேற என்னத்துக்கு ஏன்டா கதையை மாத்துறீங்க? நல்லா தானே போய்ங்க.
உண்மை சொல்லிடலடா. ஏ காக்கா வாடா, ஆந்த எங்க வாந்த?
இந்த ஆண்ட தான் உக்காந்து தான்.
உண்மை சொல்லிவிடலாம் இப்பொழுது.
என்னால் அவன் தெரிய வேண்டுமல்ல உண்மையை.
சரி, உண்மையை சொல்ல வேண்டும் அல்லவா?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடித்து கொடுத்தால்
ம்
சபாஷ்.
எனக்கு நீ என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடை இல்லாமல் தருகிறேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ
ஐயோ, எதை
முடியாத ஒரு வெறி எடுத்த வேலாயுதம் எட்டு கடாசிமா துணி காட்டி முன்னு கிடப்பான்.
எதை கேட்டாலும் தராளாமே,
ஏன்டா பாடி இது மாதிரி அழிஞ்சு கிடக்குறீங்க?
எதை கேட்டாலும்
இதே மாதிரி தாம்மா சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்டில் குறி காட்டிக்கிட்டு உதவாங்கண்ணா. அவங்களும் கொண்டை போட்டுக்கிறாங்க, பொம்பளை வேஷக்காரங்களும் கொண்டை போட்டுக்கிறாங்க. பையன் அதே மாதிரினா ஒரு தம்பி நாடகம் விட்டா ஒரு படம்.
யாரை வந்து கை வைக்கிற? போ என்னமா செய்யற எடு. எதை கேட்டாலும் தரலாமே, எதை கேட்டாலும் தரலாமே. ஐயோ எனக்கு அந்த ரெண்டு
கொங்கைகள் வேண்டும் இப்பொழுது எனக்கு.
ஐயோ அதை கண்டுபிடிக்கும். ஐயோ சர்ச்சுக்கு சர்ச்சு.
இந்த சர்ச்சுக்கு சர்ச்சின் மாதிரி டெண்டுல்கர் மாதிரி தான் ஆடாத சொல்லிக்கிறல்ல.
இப்போது கூறுகிறேன்.
அந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் கூற போகிறேன்.
அப்படியா ஐயா?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன்
யாரு
கொலைக்காரன்.
அவன் இங்குதான் இருக்கிறான்.
சபாஸ்.
அவன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான்.
இந்த மேடை மீதா? அட பாவி, அட சதிகாரா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட சண்டாளா, நீ நல்லா இருப்பட பாவி, நீ நாசமா போயிடுவடா.
அம்மா
அட பாவி, அட சதிகார பாவி, ஒண்ணும் தெரியாத அப்பாவுக்கு பால் விஷம் கலந்து அப்பாவை சாகடிச்சிட்டியே, நீ பொட்டுன்னு போடுவடா பாவி.
பொட்டு நான் போடுவேன், இஷ்டங்கள்லாம் கிடக்காதா? பொட்டு நான் போடுவேன். தண்ணி மடைய என் பக்கம் மாறிட்டுக்கிற அம்மா பையன். உங்க அப்பாவை நானா கொன்னா?
நீதான்
பாலில் நான் விஷத்தை கலந்தேன்னா
உன்னை பார்த்தாலே தெரியுது.
எனக்கு பாலில் டீ தூள் கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா விஷத்தை கலந்துருப்ப இதை எந்த புண்ணாக்கு துணை மொத்தம். பையன் நம்ம பையன் தான் ஓடிட்டுக்கிறான். அப்பா
டேய் டேய், come on baby.
சொல் டாடி.
இவனுக்கு நான் தெரியும். இவனா கலந்தான்.
மாமா டூ பேஸ்ட் இருக்கு, பிரஷ் இருக்கு, எழுந்திரு மாமா
இவனா இவனா இவனுக்கு நான் தெரியும். இவனே ஒரு மஞ்சா போட்ட,
சொல்றாரு பாரு. சோப்பு போட்டவரு.
அங்க ஒரு போட்டை இருக்கிறான். அந்த போட்டை இவன் ஒரு போட்டை.
மடையன். டேய்,
உன் தந்தைக்கு பாலில் விஷம்.
கொண்ட கொலைக்காரன் யார் தெரியுமா? ஐ ஆம் இந்த விஐபி நானே.
யார் ஐயா?
ஐயோ ஐயோ
அம்மால அம்மா படாலு கேட்டது பாருங்க போல.
அஷ்டாடா அஷ்டாடா.
என்ன என்ன இதை காட்டு படாலு
ஐயோ எப்பா எப்பா, நீ அடிக்கிற இவன் அடிக்கிறான். வரும்போது சேர்த்து ஒருத்தன் குட்டாண்டா ஒருத்தன்.
விடுகாத நாயா பண்ணுவான். தூக்க கண்ணில் முன்னாடி உக்காந்துன்னு வந்தவன் வந்தான். தேவிகாபுரம் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் கட் பண்ணால் 2 கிலோமீட்டர் தொழில் போயிடுங்கண்ணா. இவன் இறங்கி என்ன கேட்குறான், அச்சரப்பாக்கம் தொழிற்பேடு எங்கே இருக்குதுங்கன்னு கேட்குறான். விட்டாங்க ஒன்று தேவையாப்பா எங்கே எங்களா இருக்குது அச்சரப்பாக்கம், யாரா வண்டியில் அத்தோட வாங்கி வந்து கம்பெனி உட்காந்து.
டேய், அந்த இடத்துல ஒரு நல்ல மனுஷன் காப்பாத்த நான் என்ன?
யாரு?
அவர் தானே அப்பேட்டு முருங்க. என்ன பையன் இடத்துல அடி வாங்கி சாவரேன்னு கேட்டாரா?
அப்ப முறை உயிரகிறாரு.
ஏய் அடா பாவி, போனவர் கூட வந்து பார்த்து நான் அவரா நல்ல மனுஷன், அவரை தானே காப்பாத்தார்.
ஐயா,
அவளே இல்லை என்றால் என் நிலைமை என்னாகும் எண்ணிப்பார்.
இந்த மாபெரும் சபையில கை நீட்டி உன்னை அடிக்கிறான்.
அஷ்டடா அடிக்கலாமா?
அடிக்கலாமா? ஆனா உண்மைய சொல்லணும்.
அட பாவி, உன்னை சும்மா விட போவது கிடையாது. இப்பொழுது என் அண்ணனை சந்தித்து உனக்கு தகுந்த
போல எங்கம்மா ஓடுற?
வா
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கவ்வுமோ?
அடிங்க.
உக்கார்
சரி புகர்,
உக்காருமா,
நீ தான் உட்காரணும்.
உக்கார் உக்கார்.
உட்காந்துட்டு அவனை போய் அடி.
பொம்பளை உக்கார், கால மேல கால்
உட்காந்து கால் மேல கால் போட்டுக்கோ.
உக்கார்.
நீங்க தான் உட்கார வேண்டாம்.
போடு போடு, கிச்சன் பத்தாத போடு
உட்கார சொல்லு. உட்கார் உட்கார் உட்கார், பயப்படாத.
போடு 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 போடு.
இந்நாட்டு இளவரசியாச்சே நீ.
கால் மேல கால் தூக்கி போட்டுக்கோ.
கால் மேல கால் தூக்கி போட்டு. என்ன ஊவா நீங்கிற? இப்போ கால் மேல தூக்கி போட்டு.
ஐயன்ன
நான் தூக்கி வைக்கட்டுமா? நான் தூக்கி வைக்கட்டுமா?
காலை பிடித்து விட்டுமா?
காலை பிடிக்க வேண்டும்.
இல்ல வரிசையாச்சு.
நாட்டு இளவரசியாச்சே.
ஐயோ
ஏன் இந்த பதட்டம்?
நான் தெரியாம பேசிட்டேன் ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
ஐயோ ஐயோ ஐயோ, கையை கட்டுறா பாடு, கையை கட்டுறா.
ஓ ஐயா, யார் கை கட்டுறான்?
இளவரசி அம்மா உட்காந்துங்கிறாங்க.
அன்றொரு நாள் மாபெரும் சபையல்
மென்டலுங்க நாங்க
அனைவர் முன்பு
பாக்க இவ என்னை பத்தி என்னடா சொன்னா?
மயிர பொடுங்க சொன்னா. எங்க நம்ம போறோம்? டோராவோட வீட்டுக்கு. உள்ள நெறி திருடவே கூடாது, உள்ள எலுமிச்சை மரத்தை யாரும் திருடவே கூடாது, தேங்காவை திருடவே கூடாது, சுப்பதாரை எடுத்து வைக்கவே கூடாது.
பார்த்தாயா, உன் தந்தைக்கு பாலில் விஷமத்தை போன்ற கொலைக்காரன் நானே தான்.
என்னை உன்னால் என்ன செய்ய முடியும்?
என்னால எதுவும் செய்ய முடியாது ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, இந்த இடத்த விட்டு நான் ஓடிடுறேன்.
கொலைகாரன் நான் இல்லை என்று சொன்னேன் என்னிடம்.
ஆனால் நீ தான் கொலை செய்த என்று ஆணவத்துடன் பேசினாயே.
நீ தாண்டா செஞ்சிருப்ப.
அவன் இவன் மரியாதை இல்லாமல் நாட்டு அமைச்சர் நான்.
இங்க பாருங்க ஐயா, இதற்கெல்லாம் காரணமே நான் கிடையாது.
யார்
நான் அமைதியா தான் அரண்மனையில அமர்ந்துகிட்டு இருந்தேன். இதற்கெல்லாம் காரணமே அது இருக்கிற பாருங்க, அவன் தான்.
யார் அவன்?
வளர்த்த கடை முட்டை வந்தா, நம்ம வளர்த்த கடை முட்டை வந்தா.
இதற்கெல்லாம் காரணமே நீ தானா?
அவன் தண்ணி மண்ணாத கொடுக்க தெரியுங்க.
ஆமாண்டா, அப்போதே நினைத்தேன்.
அவர் இன்னொரு ஆளை கூப்பிடலான்னு எதிர்பார்க்கறாரு. அவர் முன்னாடியே போட்டு போட்டு உட்காந்துக்கிறாரு.
மூசிங்கிறாரு.
வேற யாருன்னா போட்டு
உண்மைதான் ஏச்சம்மா, நான் இவளுக்கு சொன்னது உண்மைதான்.
என்ன உண்மை? இவளுக்கா?
எவ்வளவுக்கு
இந்த அம்மாவுக்கு சொன்னது உண்மைதான் ஏச்சம்மா. இதை சொல்ல சொல்லி எனக்கு ஒருத்தன் சொன்னான் ஏச்சம்மா.
அதெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
சத்தியமா
நீ மட்டும் என்ன சொல்ற?
நீ சொல்லலாமா? நீ சொல்லலாமா?
நீ சொல்லலாமா? இன்னொருத்தன் சொன்னா, இவன் சொன்னா, அவன் சொன்னா, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அப்ப நான் சொல்லி தானே அவ சொன்னா, அவ எப்படி சொல்லலாம்?
அவளா
ஆமா, உனக்கே மரியாதை தரல.
என் கண்மே நீ சொல்ற அவளா அவளுன்னு
இளவரசி அவனுக்கு கேட்ட உனக்கு என்ன மரியாதை?
சொல்.
அடி மச்சான், அடி மச்சான், நின்னுங்கிறியா ரொம்ப.
எங்கே அந்த கைக்கருவி?
இதோ இருக்கிறது.
என்ன அளவு பார்க்கற?
ஓ, எது நீட்டாக்குதுன்னு பார்த்தேன்.
என்ன அளவு பார்க்கற? ஓ,
நான் போயிட்டுமா?
என் சூத்த வாங்கி போயிடு.
இருமா,
என் சூத்த கேட்க விட்டல.
இது தீபாவளி பண்ணு போட்டுக்கிற பொருள்லாம் வாங்கி போடுகிற.
நான் இந்த இடத்த விட்டு போயிடுவேன்.
நீங்கள் ஒரு புறமாக இருங்கள், பிறகு உன்னை சந்திக்கிறேன்.
அதான் ஜாட்டி மேல படுதுல.
என்ன?
ஓ,
ஓ ஓ
நல்லா இருக்குது மச்சான், ஜாலியா.
மச்சான் மச்சான், நான் உனக்கு மச்சான்.
சரி, அடே, யார் சொன்னது உனக்கு?
ஓ, எனக்கு ஆயத்தம்மா.
யார் சொன்னது?
நான் சொன்னா அவனை அடிப்பியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
தோனிங்கிறான்.
ஐயா
செத்து போனங்க ஆயா மேல சத்தியமா அவன் தான் சொன்னான் ஏச்சம்மா.
அமைச்சரே, இது அப்பவே என்கிட்ட சொன்னா. ஆனா அப்ப உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தா பேர் ஆபத்துல முடிஞ்சிருக்கும்.
சொல்லியிருந்தா
ஆனா அந்த சதிகார பாவி இப்பேற்பட்ட பாவ செயலை செய்வான்னு நினைச்சே பார்க்கல.
இல்ல இல்லப்பா, நான் கூட அப்படி சொல்ல கதையில அது மாதிரி எழுதி வச்சுக்குது உள்ள.
அவனை விடாதீங்க. ஏதோ
நான் சொல்லலப்பா, அது மாதிரி
இதற்கும் காரணம் இவர் தானா?
ஆமா, ஏதோ அக்கா தங்கச்சின்னு ஏதோ சொல்ல வந்தா அப்படி நிறுத்திட்டான்.
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் நினைத்தேன்.
இல்லை, நான் கிடையாதுங்க.
இதற்கும் காரணம் இவன் தானா?
கதையில அது மாதிரி எழுதி வச்சுக்கிறாரு. நான் பண்ண
ஏய், கதையாசிரியர் யாருன்னு எனக்கு தெரியும்.
பௌ
பௌத்தாங்க வா. எல்லாத்துக்குமே காரணம் நீ தானா?
மணியே மணியின் ஒளியே யுவராஜ் அடிச்சு அடியே சொல்லடி அபிராமி.